வாங்க Apoorvaa's Virunduக்கு இன்றைக்கி நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் மெனு தான் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் ரவையை வச்சு அருமையான மசாலா பன் தோசையும் அது கூடவே புரோட்டீன் சத்து நிறைந்த உளுத்து சட்னி, இது ரெண்டும் தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இது வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணால் எடுத்துக்கலாம். அது கூடவே இந்த ரவை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அதிகப்படியாக சேர்க்க வேண்டாம், ரவை மூழ்கிற அளவுக்கு ஊற்றினா போதும். இப்போ பார்த்தா ரவை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து வச்சுட்டேன். இதை ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. ரவை நல்லா சாஃப்டாக ஊறி வரட்டும். ரவை ஊறி வர்றதுக்குள்ள நம்ம சட்னி ரெடி பண்ணோம்னா சட்னி ரெடி பண்ணுறதுக்குள்ளே ரவை நல்லாவே ஊறிடும். இப்போ சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு உளுத்தம்பருப்பை நல்லா கோல்டன் கலரில் செவத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கருக விட்றாதீங்க, நல்லா கோல்டன் கலரில் செவந்து இருந்துச்சுன்னா தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு நல்லா கோல்டன் கலரில் செவந்து வந்துருச்சு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு அந்த உளுத்தம்பருப்பை மட்டும் வெளியில் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஊற்றிருந்த எண்ணெய் இருக்குது, அந்த எண்ணெயே போதுமானதாக இருக்கும். இதில் காரத்துக்கு நான் ஒரு 7 வரமிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாவை சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வரமிளகா ஃப்ரை ஆன பிறகு 3 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் இந்த கலரெல்லாம் நல்லா மாறிட்டு ப்ரௌன் கலராக வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வரணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சட்னியை நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ ஆற வச்சுருந்த சட்னி மிக்சி கப்பில் சேர்த்துருக்கேன். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பாதி அளவுக்கு மட்டும் மைய வச்சு எடுத்துக்கோங்க, முழுமையாக மைய வைக்க வேண்டாம். இப்போ சட்னினா பாதி அளவுக்கு மைய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது கூடவே நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த உளுத்தம்பருப்பை சேர்த்துட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகம் தண்ணி சேர்க்க வேணாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்படியே கொஞ்சம் லேசாக கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அந்த உளுத்தம்பருப்பு நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா நமக்கு திகட்டுற மாதிரி இருக்கும். லேசான கொரகொரப்பு இருந்துச்சுன்னா சட்னி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக மிக்சி கப் அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. சாதத்துக்கு வச்சுக்கிற மாதிரி அதாவது தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக மிக்சி கப் அலசி தண்ணி சேர்த்துருக்கேன். நான் இட்லிக்கு தான் வச்சுருக்கேன். அதனால் இப்போ தண்ணி நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா கூட நல்லாயிருக்கும். உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தேவையான மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம வழக்கமாக சட்னி தாளிக்கிற மாதிரி தான் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிருக்கேன். இப்போ தாளிப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நமக்கு நல்லா சுவையான ஹெல்த்தியான உளுத்தம்பருப்பு சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஊற வச்சுருந்து பார்த்தா ரவா அரை மணி நேரம் கிட்டவே ஆகிடுச்சு. நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ அப்படி லைட்டாக அந்த கரண்டி வச்சு மசிச்ச மாதிரி பண்ணி விடுங்க. நம்ம மிக்சியில் சேர்த்து அரைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஊறி இருக்கிறதால மசிச்சு விட்டிங்கனாலே போதும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா மசிச்சு விட்ட பிறகு இந்த மாதிரி இருக்கும். இது கூடவே அதே கப்பால் 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ கோதுமை மாவு சேர்த்துட்டு அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. ரொம்ப கெட்டிமாக இருக்க வேண்டாம், தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ தோசை மாவு பதத்துக்கு மாவு நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கேரட் ஒன்று மேலே உள்ள தோல் எடுத்துகிட்டு காய் சீவுற சீவில் சீவி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு சின்ன சைஸில் தக்காளி ஒன்று பொடியை கட் பண்ணியிருக்கேன். தக்காளி அதிகம் வேணாம், சின்ன சைஸ் சேர்த்துக்கோங்க. புளிப்பு ரொம்ப அதிகமாகிடும். பெருசாக இருந்ததுன்னா ஒரு கால்வாசி அளவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். அது கூடவே ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் பொடியை கட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு ஒன்று மேலே உள்ள தோல் எடுத்துகிட்டு காய் சீவரில் சீவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ நமக்கு கருத்து போகாமல் இருக்கும். தண்ணியை நல்லா ஒட்டை வடிச்சுட்டு அந்த உருளைக்கிழங்கை சேர்த்துக்கோங்க. அது கூடவே காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள். நீங்கள் இதுக்கு பதிலாக ஒரு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி சேர்க்குறதுனாலும் சேர்க்கலாம். 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு இது ஆப்ஷனல் தான். ஒரு சிட்டிகை அளவுக்கு நான் ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். இதை விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, வேணான்னா கூட விட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தா கலந்து விட்ட பிறகு இந்த பதத்தில் தான் இருக்கும். நம்ம இந்த காய்கறிகள் சேர்க்கும் போதே மல்லி இலை சேர்த்துக்கோங்க. நான் அப்போ மறந்துட்டதால் இப்போ மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். நமக்கு நல்லா மசாலா பன் தோசைக்கான மாவு ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு விட்டுருங்க. இப்போ ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு சின்ன வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை அளவுக்கு அந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மல்லி இலை பொடியை கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். கடாயில் நம்ம எந்த சைஸ்க்கு பன் தோசை பண்ண போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இந்த மாதிரி எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மசாலா பன் தோசைக்கான மாவை இந்த மாதிரி ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு ஊற்றிட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த வெங்காயம் மல்லி இலையும் மேலே போட்டுட்டு அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம காய்கறிகள் எல்லாமே சேர்த்துருக்கோம். மொத்தமாக ஊற்றிருக்கிறதால சிம்மில் தான் வச்சு வேக வைக்கணும். மூடி வச்சு வேக வைங்க. இப்போ கொஞ்சம் ஒரு சைடு வெந்த பிறகு திருப்பி விட்டுக்கோங்க.
திருப்பி விட்டுட்டு சிம்லேயே வச்சு வேக வைங்க. சிம்மில் வச்சு கொஞ்சம் வெந்த பிறகு கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை பெரட்டி போட்டு பெரட்டி போட்டு நல்லா கோல்டன் கலரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் கலரில் வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா சுவையான ரவா மசாலா பன் தோசை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virunduக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.